ஏண்டா மேடி எல்லா பாடத்துலயும் இப்படி ஃபெயில் ஆயிட்டியே, உங்க அம்மா உன்னை அடிக்க மாட்டாங்களா? ஐ அசுக்கு பிசுக்கு, அடி வாங்கறதுக்காகவே தானே எங்க அப்பா இருக்கிறாரு. டேய் நல்லா யோசிச்சு பாருடா, இப்படியே படிக்காம இருந்தா உங்க அப்பா அம்மா பேர் கெட்டு போயிடாதா? அதெல்லாம் கெட்டு போகாது சார். எதை வச்சுடா சொல்ற? நான் தான் எங்க அப்பா அம்மா பேர் எழுதி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கேன், அப்புறம் எப்படி கெட்டு போகும்? பள்ளிக்கூடம் எப்படி இருந்தா உனக்கு பிடிக்கும்? பூட்டி இருந்தா ரொம்ப பிடிக்கும் சார். டேய் நாய்க்கடிக்கு முதல்ல என்னடா செய்யணும்? நாய்க்கிட்ட கொண்டு போய் காலை கொடுக்கணும் சார். ஐயோ, ஏதாவது ஒரு 4 ப்ரோக்ராம் சொல்லுங்க. குக்கு வித்து கோமாளி, அது இது எது, நீயா நானா, சொல்வதெல்லாம் உண்மை. கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் 4 சொல்லுடானா ஏதோ சொல்லுது பாரு இந்த நாய். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலையும் ஒரு பெண் இருக்கா, இதுல இருந்து நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட? சீக்கிரமா லவ் பண்ணணும், இப்படி படிச்சு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. டேய் சார் கத்தாதீங்க சார், நான் ஒன்னு கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. 8 செகண்ட்ல 1140 பேர் சொல்ல முடியுமா உங்களால? என்னடா உளர்ற, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அட ஈஸியா சொல்லலாம் சார். எங்க சொல்லு பாப்போம். கண் ஆயிரம், நூர்ஜகான், டெண்டுல்கர், நயன்தாரா, ஏழுமலை, ஆறுமுகம், அஞ்சலி, திரிசா. எப்படி? நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு எது? மேடி எங்க நீ சொல்லு. நாம தூங்கிட்டு இருக்கும்போது நடக்கிறதெல்லாம் கேட்டா நமக்கு எப்படி தெரியும்? சார் கேள்வி கஷ்டமா இருக்கு, வேற கேளுங்க. சரி இதுக்கு சொல்லு. உன்கிட்ட 100 ரூபா இருக்கு, அதை 2 பேருக்கு எப்படி சமமா பிரிச்சு கொடுப்ப? யாருக்கும் தெரியாம எங்க அப்பாவோட ஜோப்ல இருந்து 100 ரூபாய் ஆட்டையப்பட்டது இவருக்கு எப்படி தெரியும்? கரெக்டா 100 ரூபான்னு சொல்றாரே. சார் என்கிட்ட 100 ரூபாலாம் இல்ல சார். டேய் காசு ஆனா பெண்ணா அதையாவது சொல்றா. காசு பெண் தான் சார். எப்படி சொல்ற? அதான் தலைக்கு பின்னாடி பூ இருக்குல்ல சார். நான் சொல்றத இறந்த காலமா மாற்றுங்க. மாடு புல்லை மேய்கிறது, மாடு இறந்து விட்டது. டேய் சார் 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 கத்தாதீங்க, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க. பிரம்மன் ஒரு அழகான குழந்தையை உருவாக்கிட்டு இருந்தாரு. அப்போது அங்க வந்த மன்மதன் இந்த குழந்தைக்கு பேரழக தருகிறேன் என்றாரு. தேவையில்லைனாரு பிரம்மா. அதுக்கப்புறம் லட்சுமி வந்து பெரும் செல்வத்தை இந்த குழந்தைக்கு தர்றேனாங்க. அதுவும் தேவையில்லைனாரு பிரம்மா. அதுக்கப்புறம் சரஸ்வதி தேவி வந்து பெரிய கல்வி செல்வத்தை உனக்கு கொடுக்கறேன்னு சொன்னாங்க. அதையும் தேவையில்லைன்ட்டாரு. அதுக்கு அவங்களாம் ஒன்னா சேர்ந்து இவ்வளவு இல்லாம எதுக்காக இந்த குழந்தையை உருவாக்குறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு பிரம்மா பேரழகும் இல்லாம பெரும் செல்வமும் இல்லாம பெரிய கல்வி செல்வமும் இல்லாம ஒருவனால உலக புகழ் பெற முடியும்னு காட்டுறதுக்கு தான் இந்த குழந்தைய உருவாக்குறேனாராம். யாருப்பா அந்த குழந்தை? வேற யாரு, அது நான் தான். டேய் அட்டேங்கப்பத்தா எடு வழக்கமாத்தா. உண்மையை சொன்னாலே இப்படிதான். ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த மியூசிக் ரொம்ப பிடிக்கும்? சார் பிரியாணி அந்த பீஸ் தேடும்போது ஒரு தட்டு தட்டுவாங்க பாருங்க, அந்த மியூசிக் உடம்புல ஏதோ பண்ணும் சார். அந்த மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரியான திண்ணி பண்டாரம். ஒன்னு தெரிஞ்சுக்குங்க ஸ்டூடெண்ட்ஸ், படிக்கிற பசங்க ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் தூங்குனா போதும். சார் ஸ்கூல்லையா வீட்லயான்னு தெளிவா சொல்லுங்க.
பெண்களோட விசேஷ குணம் என்ன தெரியுமா? எனக்கு தெரியும் சார். அவங்க சந்தோஷமா இல்லைனா யாரையுமே சந்தோஷமா இருக்க விட மாட்டாங்க. டேய் முடியலடா. உப்பு சைவமா இல்ல அசைவமா? சாம்பார்ல போட்டா சைவம் சார், கறிக்குழம்புல போட்டா அசைவம் சார். நேத்து ஹோம்ஒர்க்கா அண்டார்டிகா எங்க இருக்குன்னு கேட்டிருந்தனே, யாராவது எழுதிட்டு வந்தீங்களா? நான் எழுதிட்டு வரல சார். அதான் யூடியூப்புக்கே தெரியுமே, ஏன்னு சொல்லு. இல்லைங்க சார், எங்க அப்பா கிட்ட போய் அண்டார்டிகா எங்க இருக்குன்னு கேட்டேன். அதுக்கு எங்க அப்பா, அடப்பாவுமே சின்ன வயசுல என்கிட்ட தான் கேட்டாங்க, இன்னுமா அண்டார்டிகாவை கண்டுபிடிக்க முடியாம தேடிட்டு இருக்காங்கன்னு. இப்ப நான் சொல்ல போற ஃபார்முலாவை நைட்டு 1 மணிக்கு யாரை எழுப்பி கேட்டாலும் கரெக்டா சொல்லணும், புரிஞ்சுதா? எங்களெல்லாம் எழுப்பி யார் சார் 1 மணிக்கெல்லாம் ஃபார்முலா கேட்க போறாங்க? இந்த போர்டில் தெரியுது பாருங்க, இதுதான் உலகிலே முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட கேமரா. எப்படி இருக்கு பாத்தீங்களா? உலகிலேயே முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட கேமரான்னு சொல்றீங்க, அதை எந்த கேமரால சார் போட்டோ பிடிச்சாங்க? கண் பார்வை அதிகம் பெற எந்த உணவை சாப்பிடலாம்? வைக்கோல் சார். என்னது வைக்கோலா? அட ஆமா சார், நான் சொன்னா நம்ப மாட்டீங்களா? உண்மைதான் சொல்றேன். மாடு என்ன சாப்பிடுது? வைக்கோலை சாப்பிடுது. எந்த மாடாவது இன்ன வரைக்கும் மூக்கு கண்ணாடி போட்டு பாத்திருக்கீங்களா? ஐயோ, லவ் பண்ண அறிவு முக்கியமா அழகு முக்கியமா? அழகுதான் சார் முக்கியம். எப்படி சொல்ற? அறிவு இருக்க எவனுமே லவ் பண்ண மாட்டா சார், அதான். கரெக்டு தான். படிக்கும்போது தூக்கம் வந்தா என்ன பண்ணணும்? நமக்கு படிப்பு தான் வரல, தூக்கமாவது வருதுன்னு தூங்கிடணும் சார். ரொம்ப கஷ்டம் சார். எனக்கு ஒரு டவுட்டு, இந்த ஆத்து தண்ணியெல்லாம் எங்க சார் போகுது? அதெல்லாம் கடலுக்கு போகுண்டா. அப்படி கடலுக்கு போற தண்ணி திரும்பி வருமா சார்? அது எப்படா திரும்பி வரும்? அப்புறம் எதுக்கு சார் திரும்பியே வராத ஆறுகளுக்கு ரிவர்ஸ்னு பேர் வச்சிருக்காங்க? இந்த ஏரி கடல் குளம்னு சொல்றப்பதான் ஒரு குறள் ஞாபகத்துக்கு வருது. நான் சொல்றேன் சார் அந்த குறளை. சொல்லு பாப்போம். இரண்டாம் மாடியில் வாழ்வாரே வாழ்வர், மற்றவர்களெல்லாம் நீச்சல் அடித்தே போவார். ஊரில் கட்டிய வீட்டில் நீர் வடியும், வடியாதே ஏரியில் கட்டிய வீட்டில். ஏரியின் வாழ்வதனை பிளாட்டுகள் கவும், இறுதியில் ஏரியே வெல்லும். Not but at least. வீட்டுக்குள்ள குளத்தை கட்டுறேன் வெளிநாட்டுக்காரன், குளத்துக்குள்ள வீட்டை கட்டுறேன் தமிழ்நாட்டுக்காரன். தமிழண்டா. டேய் ராமு, இந்த வாட்டி நீ மேக்ஸ்ல 99 மார்க். அந்த ஒரு மார்க் என்னாச்சு சார்? அந்த ஒரு மார்க் என் கிட்ட வந்துருச்சு. எடுத்தது ஒரு மார்க்கு, இதுல நாய்க்கு பெருமை வேற. ஏண்டா மேடி, எப்பயும் 5-6 மார்க் எடுப்பீடா, இப்ப எப்படா ஒரு மார்க்கு? கேள்வி எல்லாம் ஈஸியா தான் சார் இருந்துச்சு. அப்புறம் எப்படா கேள்வி தானே சார் ஈஸியா இருந்துச்சுன்னு சொன்னேன். அதை விடு, விண்வெளிக்கு சென்ற முதல் பெண்மணி யாருன்னு தெரியுமா? தெரியும் சார், KR Vijaya.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க.
டாய், இனி சத்தம் வரக்கூடாது. கோவப்பட்டு அடிச்சு புட்டோமோ? டேய் மேடி, கோவத்தில் அடிச்சிட்டேன்டா, சாரிடா. சார், ஒரு காகிதத்தை எடுத்து கசக்கி தூக்கி எறிஞ்சிட்டு அதை பிரிச்சு பார்த்தா எப்படி அதில் இருக்க கசங்கல்கள் போகாதோ அது மாதிரி தான் சார் நீங்கள் என்கிட்ட சாரி கேட்கறது. டேய், அது அப்படி இல்லடா. ஸ்கூட்டர்ல இப்ப செல்ஃப் ஸ்டார்ட் ஆகலனா கிக்கர்ல நாலு உத கொடுத்து ஸ்டார்ட் பண்றோம்ல, அப்படிதான் இது. மவனை யாருக்கிட்ட? ஸ்டூடெண்ட்ஸ், நான் இன்னைக்கு உங்களுக்கு கணக்கு பாடம் எடுக்க போறேன். கணக்குல ரொம்ப முக்கியமானது நம்பர்ஸ். நம்பர்ஸ் எப்படி ஆரம்பிக்கும்? 1 2 3. Sir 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 எனக்கு தெரியும் சார், எங்க அப்பா எனக்கு கத்து கொடுத்துருக்காங்க. அப்படியா, வெரி குட். 3க்கு அப்புறம் என்ன வரும் சொல்லு? 4 சார். Good good. 8க்கு முன்னாடி என்ன வரும்? 7 சார், எங்க அப்பா கத்து கொடுத்துருக்காங்க. அந்த மனிதர்கள் மாணிக்கத்தை நினைக்கும் போது உடம்பெல்லாம் புல்ல இருக்குதுப்பா. எல்லா அப்பாவும் இப்படி இருந்துட்டா எங்களுக்கு வேலையே இல்லை. எங்க 10க்கு மேல என்ன வரும் சொல்லு பாப்பா? Jack queen king ace sir. அட பாவி பயலே, உன்னையாளா மனிதரனும் மாணிக்கணும்னு சொன்னேன். சார் அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஒரு டவுட், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. கேளு கேளு. தினமும் பசும்பால் குடிச்சா உடல் மிகவும் வலிமை பெறுங்கிறாங்க, அப்படின்னா ஏன் பூனை என்ன வலிமை ஆகல? தினமும் நீண்ட தூரம் நடந்தா உடல் எடை குறைஞ்சு அழகா இருக்குன்னு சொல்றாங்க, அப்படின்னா யானை ஏன் எடை குறையல? தினமும் 2 மணி நேரம் நீச்சல் அடிச்சா உடல் மெலிஞ்சு ஸ்லிம் ஆகுங்கிறாங்க, அப்படின்னா திமிங்கலம் ஏன் ஸ்லிம் ஆகல? கொழுப்பு அதிகமா இருக்க உணவுல சாப்பிட்டா உடம்புல கொழுப்பு அதிகமாகி அவதிப்படுவோம்னு சொல்றாங்க, ஆனா புல்ல மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்க ஆட்டு உடம்புக்குள்ள எவ்வளவு கொழுப்பு எங்க இருந்து வந்துச்சு? தினமும் சூரியவத்துக்கு முன்னாடியே எழுந்திரிச்சா சகல செல்வங்களும் தேடி வரணும்னு சொல்றாங்க, அப்படின்னா நியூஸ் பேப்பர் போறவர் தானே BMW கார்ல சுத்தி வரணும், ஏன் அப்படி இல்ல? டேய், எங்க இருந்துடா யோசிப்பதெல்லாம்? நான் யோசிக்கிறது இருக்கட்டும் சார், நீங்க பதில் சொல்லுங்க. எனக்கு தெரியலப்பா, எனக்கு அந்த அளவுக்குலாம் நாலேஜ் இல்ல. வேணும்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ல சொல்லுவாங்க, அங்க போய் பார்த்துக்க. ஓகே சார், இதோ போறேன், பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னை மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஒரு ஆசிரியரோட சொந்த முயற்சினால நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியில 20க்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு தரும்படி பணிவுடன் கேட்டுக்கிறேன். இந்த பள்ளியோட ஆசிரியர் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உதவி செய்ய விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.